இளையராஜாவின் ரசிகை எங்கே போனார் இன்று வரை தெரியாத ரகசியம். இசைஞானி இளையராஜாவுக்கு கோடான கோடி ரசிகர்கள் உண்டு, ரசிகைகள் உண்டு. ஏன் இவ்வளவு ஏன் இளையராஜாவுக்கு பக்தர்களே இருக்காங்க. ஆனா இளையராஜாவே கொண்டாட விரும்பின ஒரு ரசிகை இன்னைக்கு வரைக்கும் வெளியே தெரியாமலே போயிட்டாங்க. அவங்களுடைய அடையாளமே இப்போ இல்லாம போயிடுச்சு. அப்படி ஒரு ரசிகை இருந்ததே இளையராஜாவை தவிர இப்போ பல பேருக்கு தெரியாது. இத்தனைக்கும் அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு இளையராஜாவும் மத்தவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது நடக்கல. யார் தடுத்தாங்க, ஏன் தடுத்தாங்க, எதுவுமே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அது வெளிவராத ரகசியமாவே இருக்கு. அப்படிப்பட்ட இளையராஜாவோட ரசிகை யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இதுக்கு முன்னால Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அன்னக்கிளி படத்தின் மூலமா இளையராஜாங்கிற இசையாளுமை தமிழ் சினிமாவுக்குள்ள வராரு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு காரணம் அந்த படத்தோட இசையும் பாடல்களும்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சொல்லுச்சு. அது வரைக்கும் ஹிந்தி பாடல்களால மட்டுமே நிறைஞ்சிருந்த டீ கடைகளும் கல்யாண வீடுகளும் ஒரே நாள்ல இளையராஜாவோட பாடல்களால நிறைய ஆரம்பிச்சது. இளையராஜாவுக்குன்னு ரசிகர்கள் ரசிகைகள் பட்டாளம் உருவாக ஆரம்பிச்சது. அடுத்தடுத்த படங்கள்லையும் இளையராஜாவோட இசையும் பாடல்களும் ஹிட் ஆனதால எட்டு திக்கும் இளையராஜா பேர் கொடி கட்டி பறந்துச்சு. இளையராஜா இசையமைச்சா எந்த படமும் சூப்பர் ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கை கோடம்பாக்கத்துக்கு வந்துச்சு. அந்த சமயத்துல இரட்டை இயக்குனர்கள் தேவராஜ் மோகன் ஒரு படத்தை இயக்க முடிவு பண்ணாங்க. அந்த படத்துக்கு ஒரு பெயரையும் வச்சாங்க. அந்த பெயரை கொண்டு போய் இளையராஜா கிட்ட காட்டி படத்தோட கதையையும் சொல்லி அந்த படத்துக்கு இளையராஜா தான் இசை அமைக்கணும்னு சொன்னாங்க. உண்மையில அந்த படத்தோட கதையை விட டைட்டிலை கேட்டுதான் இளையராஜா ஷாக் ஆகியிருக்காரு. இப்படி ஒரு டைட்டில வர படத்துக்கு நான் மியூசிக் பண்றது சரியா இருக்குமா, மத்தவங்க எல்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, கர்வம் பிடிச்சவன்னு நினைக்க மாட்டாங்களான்னு நிறைய யோசிச்சிருக்காரு இளையராஜா. ஆனாலும் அந்த படத்துக்கு இளையராஜா தான் இசைன்னு தேவராஜ் மோகன் ரெண்டு பேரும் கண்டிப்பா சொல்ல, அன்னக்கிளி மூலமா தன்னை சினிமாவுல அறிமுகப்படுத்தின டைரக்டர்களோட பேச்சுக்கு மறுபேச்சு சொல்லாம அந்த படத்துக்கு இசையமைக்க இளையராஜா சம்மதித்தார்.
என்னங்க அந்த படத்தோட பெயரையே சொல்லாம மத்த விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டே இருக்கேன்னு பாக்குறீங்களா? எஸ் சொல்றேங்க. அந்த படத்தோட பேரு இளையராஜாவின் ரசிகை. ஆமாங்க, இளையராஜாவின் ரசிகைன்னு தான் அந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருந்தாங்க. படத்தோட கதைக்காகவும் தன்னை அறிமுகப்படுத்தின டைரக்டர்களுக்காகவும் இளையராஜாவின் ரசிகை படத்துக்காக சூப்பரான பாடல்களை போட்டாரு இளையராஜா. அரவிந்தன் பிலிம்ஸ் தயாரிச்ச இளையராஜாவின் ரசிகை படத்துல எம்ஜிஆர் உடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோட மகன் MGC Sukumar, Sivachandran, Unnimary, EV Saroja, YG Mahendran பல பேர் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கு 4 பாடல்களை உருவாக்குன இளையராஜா மாலை செவ்வானங்கிற பாட்டை ஜென்சியோட சேர்ந்து பாடியிருப்பாரு. அந்த படத்துல கங்கை அமரன் 2 பாட்டையும் புலமை பித்தன் வாலியும் ஆளுக்கு ஒரு பாட்டை எழுதியிருப்பாங்க. இப்பவும் இணையத்துல தேடினா அந்த 4 பாடல்களும் கிடைக்கும். இங்க என்ன சோகம் தெரியுமா?
இளையராஜாவின் ரசிகைன்ற பேர்ல உருவான அந்த படத்தை வெளியிடுறதுல வெவ்வேறு விதமான சிக்கல்கள் வந்துச்சு. எப்படியாவது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு இளையராஜால இருந்து ஆரம்பிச்சு பல பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனா கடைசி வரைக்கும் இளையராஜா இசையில உருவான இளையராஜாவின் ரசிகையை பாக்குற பாக்கியம் தமிழ் மக்களுக்கு கிடைக்கவே இல்லை. என்னங்க வீடியோவை பாத்தீங்களா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.